இனிய காலை உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும். இன்று 10/6/2025, திருவள்ளுவர் ஆண்டு 2056 வைகாசி 27ஆம் நாள், சமூக ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு 2025, உலக தமிழ் சிறுவர் எழுத்தாளர் மாதம் ஜூன் மாதம் அதில் நேரலையில் இணைந்திருக்கின்றோம் நாங்கள். இன்று லண்டன் டைம், லண்டன் தமிழ் வானொலி, LTR web TV, பாமுகம் ஃபார் டிவி வளர்ச்சியின் 28வது புதிய ஆண்டின் முதல் நாள் இன்று 10/6/2025. புலம்பெயர் உலக தமிழ் சிறுவர் எழுத்தாளர் மாத பாமுகம் உலக உலாவர கரம் இணைப்போர்களாக இன்றைய நாளில் திவின் தினா சுவிஸ், அபிராமி அபிநயா ராகவி சுவிஸ், மஞ்சு மகேஷ் அவர்கள், நகுல் ராகவி மோகன் யூகே இவர்களுடன் நேற்றைய தினம் வரை கரம் இணைத்து பாமுகம் உலக உலாவர கரம் இணைத்தவர்களாக முதலாம் திகதி தவமலர் கல்விராஜன் அவர்கள், வாகீசன் ஜதீசன் அவர்கள், இரண்டாம் திகதி துவாரகீஸ் வேதிகா விதுசா இவர்களுடன் கவிக்கோ பரமவிஸ்வலிங்கம் அவர்கள், மூன்றாம் திகதி சங்கவி சாகித்யா சாம்பவி இவர்களுடன் கல்யாணி, நான்காம் திகதி ரவீனா அஜய் சந்தோஷ் இவர்களுடன் கவிப்பிரியர், ஐந்தாம் திகதி அருண் அபிஷன் அனுஷன் இவர்களுடன் ஆதவன், ஆறாம் திகதி பிருந்தாஜெயம் ஜெனிஃபர் சோஃபியா அவர்கள் இணைந்திருந்தார்கள். எட்டாம் திகதி ஜெயா நடேசன் அவர்கள், ராஜினி அல்போன்ஸ் அவர்கள், பாலன் வேலுப்பிள்ளை அவர்கள், நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள், அனா பாலமுரளி அவர்கள் இவர்களுடன் இந்திரா மகாலிங்கம் அவர்கள் கரமிணைத்திருந்தார்கள். ஒன்பதாம் தேதி ராம்ஜித் ரோஜித் அர்ஜிதா சுவிஸிலிருந்து, அபிராமி சுவிஸிலிருந்து, விஷ்ணு பவித்ரா சுவிஸிலிருந்து கரமிணைத்திருந்தார்கள். தொடரும் கரம் இணைப்பவர்களுக்கும் மிக அன்போடு அவர்களையும் வரவேற்று இணைத்து கரம் கொடுத்த உறவுகளுக்கும் மிக்க நன்றிதனை பகிர்ந்து வசந்தா ஜெகதீசன் அவர்களுடைய வரிகளாக முதல் முதலில் பாமுகத்திற்கான பிறந்த தினத்திற்கான வாழ்த்துக்கு ஒன்றினையும் இங்கே பார்க்கலாம். லண்டன் தமிழ் வானொலியாய் முகிழ்ந்து பாமுக தொலைக்காட்சியாய் பயணிக்கும் ஊடகத்தின் வெற்றி பெருமிதம் 28 ஆண்டுகளின் வரலாற்று சரிதம் என்று தனது அகவை உயர்வில் ஆற்றல் விதைப்பில் முனைப்பின் வேற்றமே முன்னேற்றமாய் அயராத தொடரும் அர்ப்பணிப்பின் சேவை ஊடகத்தின் வெற்றி வாகைக்கு வாழ்த்துக்கள் பல்கோடி என்று இணைத்து சிறப்பித்த வசந்தா ஜெகதீசன் அவர்களுடைய வாழ்த்துக்களுடன் மென்மேலும் பாமுகத்தின் வளர்ச்சியின் படிகளில் பலர் நாம் முன்னேறி வந்த பாதைகளின் நினைவுகளை நிறுத்தி எல்லோருமாக இணைந்து பாமுகத்தின் பிறந்த தினத்திற்காய் வாழ்த்துவோம் என்று கூறி எல்லோரையும் அன்புடன் அழைக்கின்றோம். வந்து ஒருமுறை வாழ்த்துக்களுடன் இணைத்திருப்போம். எல்லோருக்கும் நன்றி. இன்றைய பொழுது நல்ல நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நான் Thargini Shanmuganathan. நன்றி, வணக்கம்.